ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஊரு ரெண்டு போட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு மணிக்கு ரவீனாக்கு ஒரு சண்டை வந்த உடனே, அதாவது இதை இந்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இந்த படம் வரும், நானும் ரவுடி தான். அதில் வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதிக்கும் நயன்தாராக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வரும். அதுக்குள்ளே நடுவில் ஒருத்தர் வந்து பூந்து சிங்கி அடிப்பாப்புல. அவருக்கு அழகாக ஒரு சொல்லுவார் நம்ம விஜய் சேதுபதி, இதுக்கு பேர் என்ன தெரியுமா, எச்ச அப்படின்னு. அந்த வேலையை தான் இங்கே வந்து NIXEN பண்ணிட்டு இருக்காப்புல. NIXEN எவ்வளோ பெரிய கேடு கெட்ட ஒரு ஒரு ஆள், அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொண்ணுக்கிட்ட எவ்வளோ கேவலமாக நடந்துக்க முடியுமோ, இந்த மாதிரிலாம் நடந்துக்க முடியாதுன்னு கூட யோசிப்போம், அந்த அளவுக்கு கூட நடந்துக்கிற ஒரு ஆள். அவங்கக்கிட்ட பேசிக்காக எப்படி மரியாதை கொடுத்து பேசணும் அது கூட தெரியாது. ஒரு பெத்த அப்பாவே வந்துட்டு அவரோட நம்பரை பிளாக் பண்ணியிருக்காருன்னா அப்போ எவ்வளோ கேவலமான ஒரு ஆளாக இருப்பார் பாருங்க. அவர்கிட்ட போய் இந்த Raveena உட்காந்து மணியை பற்றி குறை சொல்கிறாங்கன்னா இப்போ இவங்க எவ்வளோ வன்மமாக யோசிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் நல்ல சான்ஸு. இந்த வீடியோ வந்துட்டு மணி பார்த்துட்டு வாழ்க்கையிலேருந்து அந்த ரவீனாவை எரேஸ் பண்ணிட்டாருன்னா மணியோட லைஃப்க்கு நல்லதுன்றதான் எல்லாரோட பொதுவான கருத்தாக இருக்குது. இப்போ இந்த சான்ஸ் எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணி Raveena வந்துட்டு இப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாரு பாருங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு சில நாதாரிங்க இருப்பாங்க, அந்த மாதிரி தான். என்னன்னா NIXEN சொல்கிறார், நாம் இப்போது எவ்வளோ பேசுகிறோம், வெளியே போய் என்ன வேலை பார்க்கலாம், என்ன வேலை செய்யலான்னு ஒரு வாட்டி கூட அவன் ஏதாவது பேசியிருக்கானான்னு கேட்குறாரு. ஏன்பா உள்ளே வந்து வேலை பற்றி பேசுறதுக்காக வந்து வந்திருக்கீங்க, நீங்கள் நீங்களா இருங்க, இந்த கேமில் என்னவா இருக்கீங்கன்னு. சார் வந்து வேலையை பற்றி பேசுகிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா, ஐஷு பின்னாடி அறுபது நாள் பின்னாடி சுற்றிட்டு இருந்தீங்களே, அப்போல்லாம் உங்களுக்கு வேலை பற்றி தோணலையா? ஓ, உங்களுக்கு வேலையே ஐஷு பின்னாடி சுற்றுற மாதிரி தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் Poornima அக்கா கூட சுற்றுனீங்களே, அது நீங்கள்லாம் வேலையை பற்றி அதுவும் மணியை பற்றி பேசுகிற நிலைமையாச்சு பாரு அப்படின்ற மாதிரி கேவலமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் Raveena உடனே, ஆனால் இப்போ கூட மக்களுக்கு வந்து புரியாது, இப்போ கூட நான் உங்கள் கூட உக்காந்து மணியை வந்துட்டு மணி பின்னாடி தப்பாக பேசுகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஒரு விஷம்னு சொல்லுவாங்க. ஆமாம், நீங்கள் விஷத்தனமாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற விஷயத்த வெளியில் சொல்லணும்னு தோணுச்சோ அப்போவே நீங்கள் ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் அப்படின்னு தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் NIXEN என்ன சொல்கிறாருன்னா, பேசுகிறோம் ஆயிரம் பேசுவான். ஆமாம், உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை கிடையாது, அசிங்கம் கிடையாது. அதனால தான் வெளியே போய் உங்களை அவ்வளோ கேவலமாக பேசின விஷயங்கள்லாம் பார்த்து கூட உடனே மூஞ்ச தொடச்சி போட்டுட்டு எனக்கு மக்கள் ஆயிரத்தெட்டு ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போய் சொல்கிறீங்க. உங்களுக்கு வந்துட்டு பேசுகிறவன் ஆயிரம் பேசுவான்னு தான் சொல்லுவீங்க. அப்படின்போது Raveena வந்துட்டு எனக்கு நீ புரிஞ்சுக்கிட்டது கூட அவரு புரிஞ்சிக்கலன்றதான் ரொம்ப பயங்கர ஹர்ட் ஆகுதான். ஸோ அவ்வளோதான். Raveena வந்துட்டு எப்போ வந்துட்டு அந்த ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க பாருங்க, ஒரு செயின், அதை மணிக்கு கொடுக்காம இவரு கொடுக்கணும்னு தோணுச்சு பாருங்க. அப்பயே எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு, ரைட்ரா இந்த Raveena போட்டு இந்த பக்கம் நதி மாறி திசை மாறி இந்த கூவ நதி பக்கம் போக ஆரம்பிச்சிருச்சு, இனி வந்து அந்த மணி நதி பக்கம் போகாதுன்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. எப்போ இந்த மாதிரி வந்துட்டு தனக்கு பிடித்தவர்களை வந்துட்டு ஒரு ஒரு நபரோட கம்பேர் பண்ணணும்னு தோண ஆரம்பிச்சிச்சோ அப்பயே வந்துட்டு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்மூத்தாக போகாது.
ஸோ அது வந்துட்டு அவ்வளோதான், அது நல்லாவே தெரியுது. அப்போ Nixon வந்து உடனே என்ன சொல்கிறாருன்னா, இந்த பார், அவர் உன்னை புரிஞ்சுக்கணும்னு நீ எதுக்கு நினைக்கிற, நீ ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணுற? அவர் உன்னை புரிஞ்சுக்கணும்னு முதல்ல நீ நினைக்காத, சரியா? அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கணும்னு இது பண்ணாத. ஏன்னா நீ வேற அவங்க வேற. ஆமாம், இவர் சொல்லலைன்னா தெரியவே தெரியும், அவங்க வேற இவங்க வேற. போயோ நல்லா சந்தில் சிந்து நல்லா பாருங்கப்பா. அதுக்கப்புறமும் விட மாட்டார், பிட்டை போட்டுகிட்டே இருக்காரு. நான் இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ, இதை வாழ்க்கை ஃபுல்லாக நீ எடுத்துக்கோ. என்னன்னா எவனுக்காகவும் இவன் அப்படி யோசிச்சிருவான் இவன் இப்படி யோசிச்சிருவான்னு சொல்லிட்டு உன்னோட பிஹேவியரை மாற்றிக்காத. ஏன் நீ அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப செம இரிட்டேட்டாக இருக்கான். ஆ இவர் சொல்கிறாரு நல்லா கேட்டுக்கம்மா. ஏன்னா இவரை காஜி நிக்சனு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் கேவலமாக நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, என்ன செக்ஷன் இந்த மாதிரிலாம். ஆனால் அவர் மாற்றிக்க மாட்டார், ஏன்னா அவருக்கு அது பிடிச்சிருக்கு. நீ அவர் கூட நல்லா வந்துட்டு அவர் சொல்கிற வேத வாக்கெல்லாம் நல்லா கேட்டுக்குமா, புலவர் சொல்கிறார் கேட்டுக்குங்க. ஆ அதுக்கப்புறம் விட மாட்டார் Nixon. இப்போ நீ பேசுகிறல என்கிட்ட வந்துட்டு உனக்கு தோணுது அதனால தானே பேசுகிற, அதான் நீ அதை நீ கண்டினியூ பண்ணு. இவருக்காகலாம் என்கிட்ட பேசாமலாம் இருந்துடாத. ஆமாம், பேசாமல் இருந்துடாத. ஏன்னா Poornima போயிட்டாங்க, ஐசி போட்டால் இப்போ பொண்ணுக்கு எங்கே போவார்? இப்போ நீ மாட்டிக்கிட்டல அவள் தான், உன்னை வச்சு இன்னும் ஒரு வாரம் ஓட்டுவார். இப்போ bigboss முடிஞ்சிச்சுன்னா உன் பின்னாடி சுற்றுவார், நல்லா பாருமா அப்படின்னா Raveena வந்துட்டு இதை ஒரு தடவை அர்ச்சனாக்கா கூட சொல்லியிருக்காங்களாம். ஆ அர்ச்சனாக்கா வேறு எதுவுமே சொல்ல, இதைத்தான் சொன்னாங்களா? என்ன சொன்னாங்கம்மான்னா, நீங்கள் அவளை பிடிச்சி வைக்காதீங்க, அவள் போட்டும், அவள் தன்னு தப்பு பண்ணும்போது சொல்லுங்கள், அவள் பிடிச்சி அவளை பிடிச்சி வச்சுக்காதீங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் Akshaya ஒன்று சொன்னாங்களாம். Akshaya எவ்வளோ பெரிய ஆள், அதெல்லாம் ஒரு டம்மி மிக்சர், அந்த அம்மா சொன்னதை இந்த அம்மா எடுத்து வைக்கிறாங்க. அதான் ஒருத்தரை விளக்குறதுக்கு இவங்க எடுத்து வைக்கிறாங்க பாயிண்ட். ஒரு பட்டம் இருக்குன்னா அந்த பட்டத்தை பிடிச்சிக்குங்க, ஆனால் ரொம்ப ஓர பிடிச்சி இழுக்காதீங்க, உங்கள் கையை அறுத்துருமா. ஆமாம், கையை அறுத்துடுச்சே இப்போ, அதுதான் உண்மைதான். அதை பட்டம் நினச்சாரு, அது பட்டம் கிடையாது, கழுகு. கழுகை வந்துட்டு கயிறு பிடிச்சி இழுத்து இது பண்ணிட்டு இருக்காரு, அதை வந்து இவரே வந்து கொத்திட்டு போயிடுச்சு. என்னத்தை சொல்ல. ஆனால் நல்ல வேலை, இது ஒரு குறும்படமாக இந்த குறும்படத்தை மணிக்கும் மணியோட ஃபேமிலிக்கும் போட்டு இந்த பொண்ணு உங்களுக்கு தேவையாக நல்லா யோசிச்சுக்குங்கம்மா மக்களே. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஃப்யூச்சருக்கு அப்புறமா, மேரேஜுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை இன்னொரு இடத்துல பேசும்போது தான் பெரிய ப்ராப்ளம் வரும். அதனால தான் நிறைய பேரோட குடும்பத்திலே ப்ராப்ளம் வருது. இது இப்பயே இந்த பொண்ணு பண்ணிடுச்சுன்ட்டு மொத்தமாக ஒரு கும்பிட போட்டு அந்த குடும்பமே இந்த பொண்ணை விட்டு விலகி இருக்கிறது நல்லது. அதுவும் இந்த Nixon மாதிரி ஆட்களுக்குள்ள போயிட்டு உங்களை பற்றி பேசுனா ரொம்ப கஷ்டன்றது தான் என்னோட கருத்து. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.